மாமிசத்துக்குரிய என்றால் சந்தோஷம் வருது மக்களே, ஒரு நல்ல ஒரு சமாதானம் வருது, உடனே அவர்களுடைய வேகம் அதிகமா இருக்கும். அப்பா நான் ஜெயத்தை பெற்றுக்கொண்டேன், நான் சமாதானத்தை பெற்றுக்கொண்டேன், ஆமென், ஹல்லேலூயா. இப்படி சொல்லிக்கொண்டே உடனே ஒரு தோல்வியை சந்தித்த உடனே ஒரு தோல்வி வந்துருங்க. வாழ்க்கை என்பது வெற்றி தோல்வி எல்லாம் கலந்து கலந்தான் வரும். அப்ப தோல்வியை எங்கே நமக்கு வந்து விடுவோமோ, என் அதிகாரம் என்னை விட்டு போய்விடுமோ, நான் சோர்ந்து விடுவேனோ என்று சொல்லும் பொழுது அவர்கள் மாமிசத்திலே வெளிப்படுவார்கள். அதாவது சந்தோஷத்தை ஏற்றுக்கொள்வார்கள், தோல்வியை சகிக்க மாட்டார்கள். இவர்கள் தான் மாமிசத்துக்குரியவர்கள். ஆனால் இவர்களுக்கு தேவனை குறித்து வெளிப்பாடுகள் வராது. இதான் வேதம் சொல்லுகிறது. ரோமர்ல எழுதப்பட்டிருக்க மாமிசத்துக்குரியவர்கள். நாம் எல்லாம் மாமிசத்துக்குரியதான் இருக்கிறோம். எல்லாருக்கும் அது வந்து வந்து